அதாவது ரங்கநாதன்ட்ட எவ்வளவு குணங்கள் உண்டோ அதை விட சிறந்த மங்கள குணங்கள் எங்க ராமானுஜர்ட்ட உண்டு. அப்ப அவன் ராமானுஜருடைய மன்னிய சீர் நிலைத்த மங்கள குணங்கள் இருக்கே, தனக்குற்ற அன்பர் அந்த மங்கள குணங்களிலே ஈடுபட்டு உற்ற அன்பர், உற்றன ஏற்ற விதத்திலே, ராமானுஜருக்கு எந்த விதத்தில் பக்தி செய்ய வேண்டுமோ, உற்றன தகுதியான ஏற்றன்னு அர்த்தம், அந்த தகுதியான விதத்தில் ஏற்ற விதத்தில் அன்பர் பக்தி கொண்ட அடியார்கள் இருக்கிறார்களே, அவளுக்குத்தான் ராமானுஜ நூற்றந்தாதி பாடுகிறேனே ஒழிய மனக்குற்ற மாந்தருக்கு பாடவில்லை, தனக்குற்ற அன்பருக்கு பாடுகிறேன். அவன் மன்னிய சீர் தனக்கு உற்ற அன்பர். ராமானுஜருடைய குணங்களை பார்த்து அதற்கு ஏற்ற அடியார்களா, இவ்வளவு குணம் உள்ள ராமானுஜத்தை எவ்வளவு பக்தி வைக்கணுமோ அவ்வளவு பக்தி கொண்ட அடியார்கள். அப்படிப்பட்ட அடியார்கள் இந்த ராமானுஜ நூற்றந்தாதியில் குற்றமே இருந்தாலும் குற்றம் சொல்ல மாட்டாளாம். அதுதான் உயர்ந்த அடியார்களின் இயல்பு. நாம என்ன பண்ணுவோம், எல்லாமே கரெக்டா இருந்தாலும் எங்கேயாவது அப்படியே கண்ணுல விளக்கெண்ணையை விட்டுன்னு பார்த்து இது குற்றம்னு சொல்லுவோம். ஆனா உண்மையான ராமானுஜதாசர், அந்த தனக்குற்ற அன்பர் இருக்காளே, அவர்கள் இந்த ராமானுஜ நூற்றந்தாதியில குற்றமே சொல்ல மாட்டாளாம். ஏன்னா ஒவ்வொரு பாட்டிலும் ராமானுஜருடைய திருநாமம் இடம்பெற்றிருப்பதாலே குற்றம் இருந்தாலும் ராமானுஜ நாமம் நம் பாவங்களையே போக்கக்கூடிய ராமானுஜ நாமம் பாட்டில் உள்ள குற்றத்தை போக்காதா? அதனாலதான் அவன் திருநாமம், ராமானுஜருடைய திருநாமத்தை சாற்றும்னா உரத்த குரலிலே பாடக்கூடியன்னு அர்த்தம். அவன் திருநாமம் சாற்றும், ராமானுஜருடைய திருநாமத்தை உரத்த குரலில் ஒவ்வொரு பாட்டிலும் ராமானுசன் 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 என்று ஒவ்வொரு பாட்டிலும் சொல்லக்கூடிய என் இந்த அமுதனாராகிய என்னுடைய பாயின குற்றம். பா அப்படின்னா பாடல்னு அர்த்தம். பா இனம்னா கூட்டமான பாடல், இனம்னா கூட்டம். பா இனம்னா கூட்டம் கூட்டமா நான் பாட்டு பாடுறேன், 100 பாட்டு பாடுறேன். ஆனா அந்த 100 பாட்டிலும் அவன் திருநாமம் சாற்றும் என் பாயினம், என் பா கூட்டத்துல உள்ள ஒவ்வொரு பாட்டும் ராமானுஜருடைய திருநாமத்தை பாடும். அப்படி திருநாமத்தை பாடியதாலே பாயின, அந்த பாட்டு கூட்டங்களிலே பாட்டு இனத்திலே குற்றம் காணகில்லார். ராமானுஜதாசர்கள் ஒரு குற்றம் சொல்ல மாட்டா, என்னைக்குமே தோஷம் சொல்ல மாட்டா. ஏன்னா பத்தி ஏய்ந்த இயல்விதென்றே, ஏய்ந்தன்னா கூடியன்னு அர்த்தம். பத்தி எய்தனா பக்தியோடு கூடிய, இயல்பு அப்படின்னா செயல்னு அர்த்தம். பத்தி எய்ந்த இயல்விதென்றேன்னா இந்த ராமானுஜ நூற்றந்தாதி என்பது பக்தியோடு கூடிய செயல், பக்தியினால் இயற்றுவது. பக்தியால ஒருத்தர் இயற்றிட்டார்னா அதுல குற்றம் இருக்குன்னு நாம பார்க்க கூடாது. அதனால உண்மையான ராமானுஜதாசர்கள், அதனால பக்தி எய்ந்த இயல்விதென்றே, இது பக்தியினால் செய்த செயல் என்று அவ அப்படி ஆராய்ச்சி பண்ணாமல் இதில் உள்ள குணத்தை ரசிப்பார்கள். அதுதான் ராமானுஜதாசர்களின் ஏற்றம்னார். ஏன்னா அடியார்களோட இயல்பு அதுதான். ஒருத்தர் பக்தியோட ஒரு விஷயம் சொல்றாருன்னா அவரை கூப்பிட்டு இதுல இது தப்பா இருக்கு தெரியுமோ, அங்க அது தப்பா இருக்கு தெரியுமோ அப்படி சொல்வது சிறப்பில்லை.